வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது தேநீர் கடை பகுதி. தேநீர் கடையில நம்ம வார வாரம் ஒரு அற்புதமான ஆளுமையை சந்திக்கிறோம். இந்த வாரம் எந்த ஆளுமையை சந்திக்க போறோம் அப்படின்னு உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
உங்கள் ஆர்ஜே கிருஷ்ணாவின் அன்பான வணக்கம். ஆசிரியர் தின சிறப்பு நிகழ்ச்சியா இன்னைக்கு நம்ம ஆசிரியர் கீதா அவங்கள பார்க்கலாம். வணக்கம் கீதா மேம், உங்களை பத்தி நீங்க சொல்லுங்களேன்.
வணக்கம் மேடம். வேட்டைக்காரம்புதூர் ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்தங்க. அரசு பள்ளி வேட்டைக்காரம்புதூர்ல படிச்சு இன்னைக்கு ஒரு அரசு பள்ளி ஆசிரியரா ஆயிருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து என்னுடைய பெற்றோருடைய தியாகம், அவங்களுடைய கடும் உழைப்பு, என்னை படிக்க வைக்க அவங்க எடுத்த பெரும் முயற்சி தான் ஒரு முன்னேற்றத்துக்கான காரணம்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிஆர்பி எக்ஸாம் எழுதி நான் வந்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஏரிப்பட்டியில அறிவியல் பட்டதாரி ஆசிரியரா பணியாற்றி வந்தேன். பத்தொன்பது ஆண்டுகள் தொடர்ந்து அதே பள்ளியில பணியாற்றி வர்றேன். இந்த எம்எஸ்சி பாட்னியும் எம்ஃபில் பாட்னி முடிச்சிருக்கேன். பிஎஸ்சி பாட்னி என்ஜிஎம் காலேஜ்லயும், எம்எஸ்சி பாட்னி வந்து பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர்லயும், அதுக்கப்புறம் பிஎட் அவினாசியம் ஹோம் சயின்ஸ் காலேஜ்லயும், P G diploma nutrition dietetics Avinashilingam home science காலேஜ்லயும் முடிச்சிருக்கேன். எம்ஃபில் படிப்பு வந்து சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல முடிச்சிருக்கேன். இதுதான் என்னுடைய ஆசிரியராக வரக்கான தகுதிகள் மேடம்.
மகிழ்ச்சிங்க மேம். உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சுங்களா?
இல்லைங்க மேடம், அந்த காலத்துல வந்து எனக்கு அந்த மாதிரி ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் கிடையாதுங்க. ஆனா வந்து என்னுடைய ஆசிரியர்கள் எல்லாருமே என்னை வந்து பாராட்டுவாங்க, நல்லா படிக்கிறா பொண்ணு, நீங்க நல்லா படிக்க வைங்க அப்படின்னு அப்பாவையும் அம்மாவை கூப்பிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா சின்னதுல இருந்தே என்ன சொல்லுவாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல்ல தான் நான் வந்து ஆசிரியரானுங்க.
ஏன் உங்களுக்கு அப்ப வந்து ஆசிரியர் ஆகிறதுக்கான அந்த ஒரு இது ஆர்வம் இல்லைன்னு சொன்னீங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
அப்ப வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன படிக்கணும், என்ன துறையை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் அந்த அளவுக்கு நாலேஜ் எல்லாம் கிடையாதுங்க.
சரி சரிங்க.
ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்களோ அவங்களுடைய வழிகாட்டுதல் படியே தான் நாங்க வந்துட்டு இருந்தோம். அதுல வந்து நான் படிக்கும் போது என்னுடைய ஆசிரியர்கள் என்னுடைய திறமைக்கேற்ப இந்த பொண்ணு வந்து ஆசிரியர் ஆனா நல்லா இருக்கும், நிறைய ஆறாம் வகுப்புல நீ வந்து நீ சென்று வந்து சுற்றுலாவை பற்றி ஒரு கட்டுரை வரைங்கன்னு என்னுடைய தமிழ் ஆசிரியர் மயிலாத்தம்மா டீச்சர் வந்து சொன்னாங்க. அவங்க சொன்ன போது நான் எழுதிட்டு போனதை பார்த்து ரொம்ப அருமையா எழுதியிருக்கிறமா, உனக்கு நல்லா எழுத்து திறமை இருக்கு, நீ ஆசிரியரா போனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆறாம் வகுப்புல சொல்லும் போது எனக்கு மனசுல பதிஞ்சுது. அதை எங்க அப்பாட்டி அம்மாட்டி சொன்னாங்க. அதை அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணி என்னை டீச்சர் ஆக்கிட்டாங்க. ஆனா எனக்கு ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையோ ஒரு எண்ணமோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. எங்களுடைய ஆசிரியர் வந்து என்னுடைய திறமை கண்டுபிடிச்சு இந்த குழந்தை வந்து ஆசிரியரானா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வழிகாட்டுதல் நடத்தி என்ன ஆசிரியரா இன்னைக்கு கொண்டு வந்ததுக்கு அவங்களுடைய முன்னேற்றம் வழிகாட்டுதல் எல்லாம் தான் காரணங்க.
சிறப்பு சிறப்பு. ஒரு ஆசிரியரா இருந்து ஒரு மாணவனுக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் யாரு, என்ன காரணத்தினால அவங்கள உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு பிடிச்ச ஆசிரியர் வந்து எம்ஜிஎம் காலேஜ்ல retired principal doctor ரா- ராஜ்குமார் சார் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய கிளாஸ் எடுத்தாங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். இன்னைக்கு கூட அவருடைய கிளாஸ் வந்து அஹ், எனக்கு மனசுலயே அப்படியே பதிகிற மாதிரி அவர் கிளாஸ் எடுத்திருக்காரு. ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்றவங்க வந்து அஹ், எந்த காலத்துக்குமே அவங்களுடைய பாடத்தை வந்து மறக்க முடியாத அளவுக்கு பசுமையா மனசுல பதிகிற அளவுக்கு எடுக்கிறவங்க தான் ஆசிரியர். அதுக்கு ஒரு கோட் சொல்லுவாங்க, a poor teacher complains, an average teacher explains, a good teacher teaches, a great teacher inspires அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட ப்ரொஃபசர் டாக்டர் ராஜ்குமார் சார் வந்து என்னை இன்ஸ்பயர் பண்ணவர் அவர் தான். ஏன்னா அவருடைய அவருடைய ஸ்டைல் அவர் வந்து அப்படியே மனசுல பதிகிற மாதிரி எடுத்தாருங்க. எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்க காரணமே அதுதான்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்க ஒரு ஆசிரியரா இருந்து உங்களோட ஆசிரியரை பத்தி கேட்கவும் அவ்வளவு புலகாங்கிதமா சொல்றீங்க இல்லைங்களா? ரொம்ப சந்தோஷம் மேம். மேம், இன்னொரு கேள்வி, ஆசிரியர் மாணவர் உறவு பத்தி சொல்லுங்க.
ம், சொல்லுங்க.
அதாவது நீங்க மாணவரா இருந்தப்ப உங்க ஆசிரியருக்கும் உங்களுக்கும் இருந்த உறவு, நீங்க ஆசிரியரா ஆன பிறகு உங்க மாணவர்களோட உங்களுக்கு இருக்கிற உறவு, இத பத்தி சொல்லுங்களேன்.
நான் மாணவியா இருந்த போது என்னுடைய ஆசிரியர்கள்ட்ட வந்து எனக்கு ரொம்ப பயபக்தி, அன்பு ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப இந்த காலத்துல என்னுடைய மாணவர்கள் வந்து எங்ககிட்ட இருக்கிறதுக்கு வந்து அஹ், அன்பு அதிகமா இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் அந்த பயங்கிறது கொஞ்சம் நீங்கி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஒரு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் நடந்துக்குவாங்க. ஒரு டீச்சர் அப்படிங்கறது வந்து கிளாஸ்ல அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் டைம்ல மட்டும்தான் இருக்குமே தவிர மத்த வெளியிடங்கள்ல மத்த எல்லா இடங்களையுமே அந்த ஒரு ஃப்ரெண்ட்லியா அவங்க வந்து எங்க கூட இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
சரிங்க மேம். எப்ப தமிழ்நாடு அரசின் நல்லாசிரியர் விருது வாங்குனீங்க, அப்ப வந்து அந்த விருது வாங்குறப்ப உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு, அத பத்தி சொல்லுங்க.
அஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டு எனக்கு கிடைச்சதுங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டு கிடைக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய குழந்தைகளுடைய ஈடுபாடு தான் அதிகமா. என் குழந்தைங்க வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் என்ன சொன்னாலும் கேட்கிற அளவுக்கு என் கூட ஒபே பண்ணி டீச்சர் வந்து நல்லா தான் சொல்லுவாங்க, அவங்க சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் என்ன சொன்னாலும் கேட்டு அவங்க எல்லாம் படிக்க தான் எனக்கு வந்து இந்த விருது கிடைச்சது. என் குழந்தைகளுக்கும் என் சக ஆசிரியர்களுக்கும் தான் இந்த விருதை வந்து நான் அர்ப்பணிச்சேன். அந்த மனநிலை வந்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியான மனநிலையா தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த விருது நான் அப்ளை பண்ணுவேன், அது நான் அதை விருதை நோக்கி நான் போகல. என்னுடைய பணி வந்து நான் கடமையை செஞ்சேன், பலனை எதிர்பார்க்காம செஞ்சுக்கிட்டே இருந்தேன். என்னுடைய ப்ரொஃபசர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னுடைய ஒர்க்கை பார்த்துட்டு நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் அப்ளை பண்ணேன், விருது கிடைச்சது. ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க.
மகிழ்ச்சிங்க மேம். என்னோட குழந்தைங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெத்தவங்களை தவிர ஆசிரியர்களால மட்டும்தான் அந்த வார்த்தையவே உபயோகிக்க முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
சரிங்க மேம். ஆன்லைன் கல்வி மூலமா மாணவர்களுக்கு உங்கள் சேவையை எப்படி தொடர்றீங்க?
ஆன்லைன் கல்வி ரேடியோ வந்து கொரோனா டைம்ல நாங்க ஆரம்பிச்சதுங்க. டபிள்யூ டபிள்யூ டாட் கல்வி ரேடியோ டாட் காம்ங்கிற லிங்க் மூலமா இதை இப்ப வரைக்கும் தொடர்ந்து நம்ம கேட்டுக்கலாம். கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல மிஸ்டர் கார்த்திக் ராஜா சார் அப்படிங்கிறவர் ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் அவருடைய பள்ளி மாணவர்களுக்காக இதை வந்து ஆரம்பிச்சாரு. கொரோனா காலகட்டத்துல மாணவர்களை வந்து நேரடியா பார்க்க முடியாத சூழ்நிலையில ரொம்ப மன வருத்தத்தோட பாடம் நடத்த முடியல அப்படிங்கிற வருத்தத்துல இருக்கும்போது இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோல நீங்க ஆடியோஸ் பண்ணி குழந்தைகளுக்கு நாங்க அனுப்பிட்டு இருந்தோம். தொடர்ந்து இப்ப வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க இருக்க பல அரசு பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைஞ்சு இன்னைக்கு நாங்க சேவை செய்துட்டு இருக்கோம். இது இப்ப வரைக்கும் ஒரு ரெண்டு லட்சம் ஆடியோஸ் நாங்க வந்து கலெக்ட் பண்ணி குழந்தைகளுடைய வாசிப்பு திறன், படிப்பு எல்லாமே மேம்படுறதுக்காக எல்லாருமே இணைந்து பயணித்து வந்திருக்கோம். அரசு பள்ளி ஆசிரியர்கள் அப்படிங்கிறத தாண்டி இத வந்து வெளிநாடு வாழ் தமிழர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே வந்து இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவை பயன்படுத்திட்டு வர்றாங்க. இது இப்ப வரைக்கும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிகாரிகள், ஜாயிண்ட் டைரக்டர், ஜேடிசி எல்லாருமே வந்து இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவை இயங்குறத பத்தி அவங்க கேட்டுக்கிட்டு ரொம்ப பெருமையாவும் வாழ்த்தும் எங்களுக்கு அனுப்பிட்டு வர்றாங்க. அதுக்கு நாங்க வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும்.
மகிழ்ச்சிங்க மேம். நீங்க வெளியிட்டிருக்கிற கல்வி சார்ந்த புத்தகங்களை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து என்எம்எம்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்வுக்காக நேஷனல் லெவல் எக்ஸாம்ங்க. அந்த எக்ஸாம் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணா மந்த்லி வந்து தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். அதற்கான கேள்விகள் வந்து அறிவியல் பாடத்திட்டத்துல மட்டும் நான் தேர்ந்தெடுத்து தௌசண்ட் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் நினைச்சு ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்கேன். அந்த புத்தகத்துல அட்டைப்படத்துல பாத்தீங்கன்னா ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அந்த கியூஆர் கோட்ல வந்து ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் ஆடியோஸ் தான் இருக்கும். அந்த ஆடியோஸ் வந்து கண் பார்வையற்ற, பார்வை குறைபாடுள்ள மாணவர்கள் வந்து அதை கேட்டு பயன்படுறதுக்காக அந்த கியூஆர் கோடு வச்சு நாங்க இணைச்சிருக்கோம். இந்த என்எம்எம்எஸ் புத்தகம் எப்படி வெளியிடலாம்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கொரோனா காலகட்டத்திலிருந்து நான் ஆன்லைன் கல்வி ரேடியோக்காக வினாடி வினாக்கள் தேர்ந்தெடுத்து எழுதின கேள்விகளை எல்லாத்தையும் தொகுத்து இந்த புத்தகமா வெளியிட்டிருக்கேன். இப்ப வந்து ஒரு ஆயிரம் மாணவர்களுக்கு தமிழ்நாட்டுல பல்வேறு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீயா நாங்க இந்த புத்தகத்தை கொடுத்திருக்கோம். இத வந்து நிறைய பய மாணவர்கள் படிச்சு பயன்பெற்று வர்றாங்க. இது வந்து என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு என்னுடைய வளர்ச்சிக்கான புத்தகம் சொல்லி இதை சொல்லலாம். இதை வந்து நான் சென்னையில ஒரு ட்ரைனிங் போகும்போது நம்முடைய மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடம் இந்த புத்தகத்தை கொடுத்து வாழ்த்து வாங்கினேன். அதையே ஃபாலோ பண்ணி இன்னைக்கு வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து என்எம்எம்எஸ் பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து வர்றோம். அதுல நிறைய மாணவர்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அடுத்து இரண்டாவதா கல்விசார் சிக்கல்களும் தீர்வுகளும் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கோம். அதுல பன்னெண்டு அரசு பள்ளி ஆசிரியர்கள் இணைந்து அந்த புத்தகம் வெளியிட்டிருக்கோம். அதுல என்னுடைய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, வகுப்பறையில் மாணவர்களின் நெறிபிறல் நடத்தைகள், சவால்கள், தீர்வுகள். நிறைய கிளாஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பிரச்சனைகளோட வருவாங்க. ஃபேமிலியில அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்காது, மனநிலையும் கொஞ்சம் வந்து வேற மாதிரி படிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரக்கு நிறைய தொலைபேசி இதெல்லாம் இருக்கு. அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாத்தையும் தீர்த்து எப்படி அவங்களுடைய சிக்கல்களை எல்லாம் சவால்களை எல்லாம் தீர்த்து தீர்வு காண்றது அப்படிங்கறத இந்த புத்தகத்துல எழுதியிருக்கேன். இது வந்து இது மாதிரி ஒரு ரெண்டு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அடுத்த புத்தகத்துக்கு நான் தயாராயிட்டு வந்திருக்கேங்க.
மகிழ்ச்சிங்க மேம், வாழ்த்துக்கள் மேம். மேம், நீங்க அந்த என்எம்எம்எஸ் புக்கு சொன்னீங்க இல்லையா, அதுல வந்து இந்த பார்வையற்றோருக்காக வேண்டிய ஆடியோ புக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, அந்த ஐடியா எப்படி வந்தது?
நன்றி. ஆமாங்க ஆமாங்க.
நீங்க அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது வந்து ஆன்லைன் கல்வி ரேடியோல ஆடியோஸ் நாங்க ரெடி பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறோங்க.
ம்.
அப்ப வந்து அந்த ஆடியோஸ் எல்லாத்தையுமே கோயம்புத்தூர்ல ஒரு பார்வை குறைபாடுள்ள ஒரு பள்ளி மாணவர்கள் வந்து அந்த ஆடியோஸ் எல்லாம் கேட்டு பயன்பெறாங்க அப்படிங்கறது எங்களுக்கு அந்த டீம்ல தெரிய வந்துச்சு. அதன் மூலமா இனிஷியேட்டர், ஆன்லைன் கல்வி radio initiator and coordinator mister Karthik Raja sir வந்து அந்த கியூஆர் கோடு போட்டோம்னா இது வந்து பார்வையற்ற மாணவர்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு நல்லா ஏதுவா இருக்கும். அப்ப பார்வை குறைபாடு உள்ள மாணவர்கள் வந்து அந்த தேர்வை எழுதி இன்னும் பயன்பெறலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து அவரு தான் எனக்கு கைட் பண்ணி என்னோட கொஸ்டின்ஸ், என்னோட ஆடியோஸ் எல்லாமே அந்த கியூஆர் கோட்ல அட்டைப்படத்துல வச்சுட்டோம். அந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணா அவங்க வந்து ஆடியோவை கேட்டு பயன்பெறலாம். இது பார்வை குறைபாடுள்ள மாணவர்களுக்கு மட்டும் இல்லாம நம்ம நல்ல நிலையில் உள்ள மாணவர்களும் அதை பயன்படுத்தலாம். கேட்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா மனசுல ஆழ பதியும். அதுதான் எங்களுடைய கான்செப்ட்.
மகிழ்ச்சிங்க மேம். உங்களோட ஆசிரியர் பயணத்துல பசுமை சார்ந்து மாணவர்களுக்கு என்னென்ன விழிப்புணர்வு செஞ்சுட்டு வர்றீங்க?
பசுமை சார்ந்த நிறைய நாங்க விழிப்புணர்வு செய்துட்டு வரோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆசிரியர் என்பவர் ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். அதாவது நம்ம வந்து செஞ்சோம்னாதான் மாணவன் வந்து நம்மளை பார்த்து டீச்சர் செய்யறாங்க அப்படின்னு செய்வாங்க. சோ நான் என்ன பண்ணேன், என்னோட கொரோனா டைம்ல வந்து ஒரு ஆயிரம் விதைகளை போட்டு நாற்றுகளை வளர்த்து அதை வந்து நிறைய அமைப்புகளுக்கு இலவசமா கொடுத்தேன். அதையே தொடர்ச்சியா வச்சு நிறைய விதைப்பந்துகள், மரக்கன்றுகள் எல்லாமே தயார் பண்ணேன். என்ன பார்த்து என்னுடைய பள்ளி மாணவர்களும் என்ன பண்ணாங்க, இப்ப வரைக்கும் தொடர்ந்து விதைப்பந்துகள், மரக்கன்றுகள் தயார் பண்ணிட்டே வர்றாங்க. இது வரைக்கும் நாங்க ஒரு ஐம்பதாயிரம் விதைப்பந்துகளும் மரக்கன்றுகளும் இலவசமா பல்வேறு அமைப்புகளுக்கு தந்திருப்போம். இது வந்து இது தவிர என்னுடைய பள்ளி மாணவர்கள் வந்து மூலிகை தோட்டம், வீட்டுல வந்து காய்கறி தோட்டம் எல்லாமே தயார் பண்ணி செஞ்சுட்டு வர்றாங்க.
அதாவது இயற்கை சார்ந்த வாழ்வியல கத்து தரேங்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இயற்கை சார்ந்து வாழ்வியல் இருந்தாதான் நாளைக்கு வந்து இப்ப வந்து நீரை காசு கொடுத்துற வாங்குற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். இனி கொஞ்ச காலத்துல போனோம்னா கண்டிப்பா காற்றை வந்து காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுற நிலைமையில இப்ப அபாய நிலைமையில இருக்கும்.
உண்மைதான்.
அந்த விழிப்புணர்வு வந்து இளைய சமுதாயத்துக்கு, எதிர்கால சமுதாயத்தினருக்கு வழங்கினாதான் ஒரு நல்ல வளமான மாணவர்களுக்கும் சமுதாயத்துக்கும் ஒரு சேவையா செய்ய முடியும் அப்படிங்கறத அவங்க மனசுல பசுமரத்தாணியா சொல்லி வச்சிருக்கேங்க.
மகிழ்ச்சிங்க மேம். பாடத்திட்டம் இல்லாம மதிப்பெண்களை மட்டுமே பார்க்காம வேற என்னென்ன தகுதிகளை இந்த மாணவர்களுக்கு நீங்க சொல்லி தரீங்க?
ஒரு மாணவன் அப்படிங்கிற வந்து மகு மதிப்பெண் வந்து வாழ்க்கையில அவசியம் கிடையாது. அதாவது நம்முடைய ஒரு சம்பாதிச்சு நம்முடைய குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு அப்படிங்கறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மதிப்பெண், வேலை அந்த மாதிரி எல்லாம் வேணுமே தவிர ஒரு சமுதாய நோக்கமுள்ள மாணவனா பாக்குறதுக்கு தான் ஒரு கல்விங்கிறது அடித்தளமா அமையணும். ஒரு சுயநலம் இல்லாம பொதுநலமா இருக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் மதிப்பெண் இல்லாம என்னென்ன திறன்களை அவங்க கிட்ட வளர்த்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய சேவைகள் செய்யணும். அந்த சேவைகள் செய்யணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? நல்ல பொதுநலம் உள்ளவங்களா இருக்கணும். அந்த பொதுநலம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நிறைய புத்தகங்களை வாசிக்கணும். வாசிக்க வாசிக்கத்தான் அவங்களுக்கு வந்து நிறைய நன்னெறிகள் அவங்களுக்குள்ள வரும், நல்ல ஒழுக்க பண்புகள் வரும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனப்பான்மை வரும். அப்படிங்கறத வாசிப்பு மூலமா கொண்டு வர்றேங்க. கல்பனா சாவ்லா வாசிப்பு இயக்கம் சொல்லி எங்க பள்ளியில ஒரு வாசிப்பு இயக்கம் ஆரம்பிச்சு அதன் மூலமா மாணவர்களுக்கு நிறைய வாசிப்பு பயிற்சி, நிறைய புத்தகங்கள், கதை, கவிதை எழுதுதல், அவங்க என்ன படிக்கிறாங்களோ அதை வந்து ஒரு நாலு பேத்துக்கு முன்னால தைரியமா சொல்றதுக்கு, எழுதுறதுக்கு, அந்த மாதிரி திறன்களை நிறைய வளர்த்துட்டு வரோம்.
மகிழ்ச்சிங்க மேம். நீங்க அழகா கவிதை எழுதுறீங்க, சமூக வலைத்தளங்கள்ல நிறைய வாசிச்சிருக்கோம். உங்களுக்கு கவிதை மீதான பற்று, தமிழ் மீதான பற்று எப்படி ஏற்பட்டுச்சு, அதையும் சொல்லுங்க.
தமிழ் மீதான பற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய ஆறாம் வகுப்பு ஆசிரியர் மயிலாத்தம்மா டீச்சரும் அவங்களுடைய கணவர் புலவர் ஐயா அவர்களும் தான் எனக்கு வந்து தமிழ் மீது ஆர்வம் ஏற்படுறதுக்கு காரணம். அந்த இளம் வயதுல வந்து அவங்க எப்படி வந்து இப்ப நான் சொன்ன ஒரு பொதுநலமா செயல்படணும் அப்படிங்கறதுக்கு காரணமே வந்து இன்னும் அவர் அவரு வந்து ரிட்டையர்ட் ஆகிங்க. அந்த புலவர் ஐயா வந்து ரிட்டையர்ட் ஆகி அந்த காலத்துல சைக்கிள்ல வந்து ஸ்கூல்ல வந்து பாடம் நடத்துவாரு, இலவசமா தான் பாடம் நடத்திட்டு போவாரு அந்த லஞ்ச் டைம்ல. அப்ப அவங்கள பார்த்து நான் வந்து நிறைய கத்துக்கிட்டேன். அப்ப அவங்க எனக்கு ஊற்றிய அந்த தமிழ் ஆர்வம் தான் இன்னைக்கு நான் கவிதை எழுதுறதுக்கும் தமிழ் மேல ஆர்வம் வர்றதுக்கு காரணங்க.
மகிழ்ச்சிங்க மேம். பள்ளி கல்வித்துறை மூலமா நீங்க தென்கொரியா நாட்டிற்கு மாணவர்களோட பயணம் போனீங்க இல்லையா, அந்த அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க. தென்கொரியா சுற்றுலா சென்றது வந்து வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு அனுபவம். அதாவது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வாசகம் படிச்சிருப்போம். அந்த வாசகம் வந்து கல்வி கற்றதுனாலதான் அமைஞ்சுது அப்படிங்கறத நான் என்னுடைய குழந்தைகளுக்கு இப்ப வரைக்கும் சொல்லிட்டு வரேன். கற்றால் மட்டும்தான் நம்ம வந்து சாதிக்க முடியும். எல்லா சேவைகளையும் ஒரு நல்ல மேல்நிலையிலிருந்து அதிகார பலத்தோட எல்லா சேவைகளையும் செய்ய முடியும் அப்படிங்கறத அவங்க கிட்ட சொல்லிட்டே வர்றேன். அந்த தென்கொரிய பயணத்துல வந்து நம்முடைய கல்வி அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட நான் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் ஐஸ்கிரீம் குச்சியில எழுதி அவங்களுக்கு பரிசா தென்கொரிய தமிழ்ச்சங்கத்துக்கு வழங்குறதுக்காக நான் அவங்க கிட்ட கொடுத்தேன். இது ஒரு நல்ல அனுபவமா இருந்துச்சு. இதுவும் மாணவர்களுக்கு நம்ம ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படிங்கறத சொன்னேன். இன்னைக்கு என்னுடைய பள்ளி மாணவர்கள் நிறைய பேர் திருக்குறளை பார்த்து ஒரு முறை அனைத்து குறளையுமே எழுதுறாங்க. அடுத்தது தென்கொரியா போனப்ப நிறைய இடங்களுக்கு கூட்டிட்டு போனாங்க. அதுல வந்து நாடாளுமன்றத்துக்கு போனது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. ஒரு நாடாளுமன்றத்துல போய் அவங்க வந்து அந்த நாடாளுமன்றம் எப்படி செயல்படுது அப்படிங்கறது எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. அப்புறம் நாடாளுமன்றத்துல அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்காக எங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் தந்தாங்க. அது ரொம்ப வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என் கூட வந்த குழந்தைங்க எல்லாருமே சிக்ஸ்த் செவன்த் எயித்து சின்ன குழந்தைங்க தான். பேரண்ட்ஸை விட்டு ஒரு ஆறு நாள் வந்து வெளிநாடு சுற்றுலா வர்றது அப்படிங்கிறது அந்த குழந்தைங்க ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு பத்து கிலோமீட்டர் பக்கத்துல இருக்கிற ஒரு டவுனுக்கு போறதே எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு ஆச்சரியமான விஷயம். அது ஒரு பிளைட்ல போய் நிறைய இடங்களை பாக்குறது எனக்கே இவ்வளவு ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப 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 ஆச்சரியமாவும் இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து வானவில் மன்றம் அப்படிங்கிற ஒரு அறிவியல் நிகழ்ச்சியில எளிய அறிவியல் பரிசோதனைகள் செஞ்சு காமிச்சாங்க. அதுல வந்து யார் வந்து பெஸ்டா செலக்ட் பண்ணாங்களோ ஸ்டேட் லெவல்ல அவங்கள தான் ஃபாரின் டூர் கூட்டிட்டு போனாங்க. அதுல ஒரு நிகழ்ச்சியா தான் நாங்க தென்கொரியாவுக்கு ஆறு நாள் சுற்றுப்பயணமா சென்று வந்தோம். அது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்ச்சி. இது எல்லாம் குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பா கல்வியால மட்டும்தான் சாதிக்க முடியும் அப்படிங்கறத ஒரு கவர்மெண்ட் வந்து சாதிச்சு காமிச்சிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷங்க மேம். மேம், தற்கால ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தற்கால ஆசிரியர்கள் கண்டிப்பா அப்டேட்டடா இருக்கணும். நிறைய வாசிப்பு வாசிப்பு வந்து அவங்க தினம் தினம் வாசிக்கிற ஆசிரியர்களா இருக்கணும். என்னைக்கும் வாசிக்க என்றாவது ஒரு நாள் வாசிக்கக்கூடிய ஆசிரியரா இல்லாம அன்றாடம் அவங்க வந்து அவங்களோட வாசிச்சுட்டு நிறைய அறிவை பெருக்கக்கூடியவங்களா இருக்கணும். குழந்தைகளோட மனசுல பதியிற மாதிரி செய்து காட்டக்கூடிய ஆசிரியர்களா இருக்கணும். இப்ப நான் ஒரு சயின்ஸ் டீச்சர் அப்படின்னா அந்த கொரோனா டைம்ல பாடம் வந்து ஆன்லைன்ல ஆடியோஸும் அனுப்பிட்டேன். ஆனா எனக்கு அதுல சாட்டிஸ்பாக்சனே இல்லைங்க. ஏன்னா ஒரு சயின்ஸ் டீச்சர் வந்து பாடத்தை வந்து நடத்துறத மட்டும் இல்லாம அதே கிளாஸ்ல டைரக்டா போனேன்னா என்ன பண்ணுவேன், எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காமிப்பேன். அந்த எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காமிக்கிறதுக்கு எனக்கு வழி இல்லாம எனக்கு மனசுல ஏதோ ஒரு குறை இருந்துட்டே இருந்துச்சு, ஏதோ ஒரு திருப்தியா இல்லையே இல்லையேன்ட்டு இருந்துச்சு. அப்ப என்ன பண்ண, நான் வந்து கீதா வெள்ளியங்கிரின்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எப்படி கிளாஸ்ல வந்து டைரக்டா குழந்தைகளை பார்த்து எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காமிக்கணும், அதே போல வீட்டிலேயே அந்த எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு அப்லோடு பண்ணி குழந்தைகளுக்கு அந்த வீடியோவோட இந்த வீடியோவையும் அனுப்ப எனக்கு ஃபுல் சாட்டிஸ்பாக்சன் ஆயிடுச்சு. அந்த மாதிரி கண்டிப்பா குழந்தைகளுக்கு புரியற மாதிரி என்னைக்குமே மனசு மறக்கவே மறக்காம மனசுல பதிகிற மாதிரி இருக்கக்கூடிய ஆசிரியராகவும் அப்டேட்டட் வெர்சன் உடைய ஆசிரியராகவும் இருக்கணும்.
அட்டகாசங்க மேம். உங்களோட கடுமையான உழைப்பு, மாணவர்கள் மீதான அக்கறை, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட வைக்குதுங்க மேம். நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கிறதுல திருப்தியா இருக்கீங்களா?
திருப்தியா இருக்கேன்னு ஃபுல்லா சொல்ல முடியாதுங்க மேம். ஏன்னா இன்னும் வந்து நிறைய தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கு எங்களுக்கு. ஸ்கூல்ஸ்க்கு வந்து நிறைய, இப்ப நான் சொன்ன மாதிரி சயின்ஸ் லேப் வேணும். சில எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்ஸுமே நான் செஞ்சு காமிக்கிற மாதிரி பொருட்கள் எல்லாம் எனக்கு கிடையாது. அப்ப வந்து இன்னும் எல்லாமே செஞ்சு காமிக்கிற மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ், லேப் எல்லாம் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா வந்து சாட்டிஸ்பாக்சரி டீச்சரா இருப்பேங்க.
மகிழ்ச்சிங்க மேம், மகிழ்ச்சிங்க மேம். மேம், இது வரைக்கும் எங்களோட கேள்விகளுக்கு தயக்கம் இல்லாம ஒரு விளக்கத்தோட இன்ட்ரெஸ்டிங்கா சொன்னீங்க. அது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமா நீங்க பசங்களை கூட்டிட்டு தென்கொரியா போனது அத ஒரு ஃபுல் எக்ஸைட்மெண்டோட சொன்னீங்க. அப்புறம் மாணவர்களுக்கு இயற்கை வாழ்வியலை பத்தி, வாழ்வியலோட இயற்கையோட சேர்ந்த வாழ்வியலை எப்படி சொல்லித்தரதுன்னு அத சொன்னீங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் முக்கியம், ஆசிரியர்களா இருந்தாலும் சரி மாணவர்களா இருந்தாலும் சரி, வாசிப்பு அப்படிங்கறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத வந்து திரும்ப திரும்ப நீங்க வலியுறுத்திட்டே வரீங்க. இந்த ஆசிரியர் தினத்துல உங்களை சந்திச்சதுக்கு பட்டாம்பூச்சி பண்பலை வழியா வாழ்த்துக்கள் கூறி நன்றி சொல்கிறோங்க மேம்.
நன்றி மேடம், நன்றி மேடம். பட்டாம்பூச்சி குழுவினர் அனைவருக்கும் நன்றி மேடம்.
விறுவிறுவென ஓடு, புது விடியலை காண ஓடு, கட கட கடவென ஓடு, உன் கனவுகள்.
விறு விறு விறுவென ஓடு, புது விடியலை காண ஓடு, கடகட கடவென ஓடு, உன் கனவுகள் பலித்திடும் ஓடு. புது நல்லில் மனம் இருக்கும், புது வெள்ளம் அணை உடைக்கும், புது நல்லில் மனம் இருக்கும், புது வெள்ளம் அணை உடைக்கும்.